பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஓ மரியே, அன்பின் தாயே, எங்கள் மகிழ்ச்சிகளோடும் அன்பு செலுத்தவும் அன்பு பெறவும் கொண்டுள்ள ஆவலோடும் உன்முன் நிற்கிறோம். நாட்களின் சுமையோடும் எங்கள் குறைபாடுகள், வன்முறைகள், போர்களோடும் வந்துள்ளோம். ஆனால் அன்பு அனைத்தையும் விட வலிமையானது. அன்பு இன்னும் இருக்கிறது என நம்புகிறோம், ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. தூய கன்னி மரியாயே, இயேசுவின் தாயே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் உங்கள் பாதுகாப்பை நாடுகிறோம். எங்கள் குடும்பங்களையும் நண்பர்களையும் சமூகத்தையும் ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வேண்டுதல்களை கேட்டு உங்கள் மகனிடம் பரிந்துரைக்கும் தாயாக இருக்கும்படி வேண்டுகிறோம். எங்கள் வீடுகள் எளிய சகோதரத்துவ, நன்மை, நம்பிக்கை, அன்பு, தாராள மனப்பான்மை ஆகியவற்றால் நிறைந்திருக்க வேண்டும் என விரும்புகிறோம். குடும்பங்களும் நாடுகளும் பகிர்தலுக்கும் மன்னிப்புக்கும் ஒப்புரவுக்கும் திறந்திருக்க வேண்டும். உங்கள் மகன் எங்களை இறுதி வரை அன்பு செய்தது போல நாங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யும் சவாலை ஏற்க கற்றுக் கொடுக்கவும். அன்பின் தாயே, எங்கள் குடும்பத்திற்காக பரிந்துரை செய்யும். நீதிக்கும் அமைதிக்கும் பாடுபடுவோரின் முயற்சிகளை ஆதரியும். நற்செய்திக்கு உண்மையாக இருக்கவும் நிலைத்திருக்கும் கனி தரவும் எங்களுக்கு அருள் அளியும். அன்பு மட்டுமே நிலைத்திருக்கும் விண்ணகத்திற்கு செல்லும் பாதையில் உங்கள் அன்போடு எங்களை வழிநடத்து. மரியாயே, எங்கள் நம்பிக்கையின் தாயே, எங்கள் பலவீனங்களில் எங்களை வலுப்படுத்தும். சோதனைகளின் போது எங்களுக்கு ஆறுதல் அளியும். எங்கள் வாழ்வில் கடவுளின் திட்டத்தை புரிந்து கொள்ளவும் அதை ஏற்றுக்கொள்ளவும் உதவும். உங்கள் மகனின் திருமுகத்தை எப்போதும் காணும் அருளை எங்களுக்கு பெற்று தாரும். இறைவனின் தாயே, எங்கள் இதயங்களை உங்கள் மகனுக்காக காத்திருக்க செய்யும். எங்கள் கைகளை பிறருக்கு சேவை செய்ய பயன்படுத்த அருள் புரியும். எங்கள் வாழ்வை கடவுளின் மகிமைக்காக அர்ப்பணிக்க உதவும். உங்கள் வாழ்வை போல எங்கள் வாழ்வும் கடவுளின் சித்தத்திற்கு முற்றிலும் அர்ப்பணிக்கப்பட்டதாக இருக்கட்டும். ஓ மரியே, இந்த நாளை ஆசீர்வதியும். உம்மிடம் என்னை ஒப்படைக்கின்றேன். இந்த நாளின் ஒவ்வொரு நொடியிலும் என்னோடு இருக்கவும். என் எண்ணங்களிலும் சொற்களிலும் செயல்களிலும் உங்கள் மகனின் அன்பை பிரதிபலிக்க உதவும். ஆமென்.
மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும்.
ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.